எல்லோருக்கும் வணக்கம். கஹில் கிப்ரனின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். You talk when you cease to be in peace with your with your thoughts. You talk when you cease to be in peace with your thoughts. இதுக்கு அர்த்தம் என்னவென்றால், நீ எப்பொழுது உனது மனம் அமைதி இல்லாமல் இருக்கிறதோ அப்பொழுது நீ பேசுவாய் என்கிறார். உனது எண்ணங்கள் எப்பொழுது போராடி கொண்டே இருக்கிறதோ, எண்ணங்கள் எப்போ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதோ, எப் எண்ணங்கள் எப்பொழுது உன்னை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, எண்ணங்கள் உன்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறதோ அப்பொழுது நீ நீ பேசுவாய் என்கிறார். இல்லாவிட்டால் நீ அமைதியாக இருப்பாய். எண்ணங்கள் அமைதியாயும் நிர்மலமாயும் கடல் நீர் போல் அம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் பொழுது நீ அமைதியாக இருப்பாய். நீ பேச மாட்டாய். உனக்கு பேச வேண்டிய அவசியம் வராது. நீ எப்பொழுது பேச வேண்டிய அவசியம் வரும்? உனது மனம் அமைதி இல்லாமல் இருக்கும் பொழுது உனக்கு பேச வேண்டிய அவசியம் வரும். பேச வேண்டிய கட்டாயம் வரும். யாருடையா பேச வேண்டும் என்று தோன்றும். நீ எப்பொழுது மக்களுக்கு அடுத்தவருடன் பேச வேண்டும் என்று தோன்றுகிறது? தனது மனதில் அமைதி இல்லாமல் இருக்கும் பொழுது, அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு என்று நீங்கள் சொல்ல கேட்டிருப்பீர்கள். எப்பொழுது? யாரோட தான் கொஞ்சம் அரை மணி நேரம் பேசிய பின்பு, மன மனமிட்டு பேசிய பின்பு தனது மனதில் ஒரு ஆறுதல் இருப்பதை உணர்வார்கள். ஆறுதல் இருப்பவர்கள் பேச வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். இதைத்தான் கஹில் கிப்ரன் சொல்கிறார். You talk when you cease to be peace with thoughts என்கிறார் கஹில் கிப்ரன். மனம் அமைதியிட்டு இருக்கும்போது யாரோட தான் பேசினால் நல்லா இருக்குமே என்று நம்ம தோன்றும். ஆனால் நம்ம அமைதியாக இருந்தால் அப்படி தோன்றாது. இதுதான் இதனுடைய எளிமையான அர்த்தம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.